Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லது அப்படின்றத பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறு விடாமல் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனல் வீடியோக்களை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுவோம் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாத பிறப்புங்க. ஆங்கில மாதம் பிறக்குது. முதல் நாள் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் லட்சுமி தேவி வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சஷ்டி தினம். ஸோ முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு தடைகளை நீக்கக்கூடிய வகையில் காரியங்களை வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நல்ல உபாயத்தை தருங்க. மாதாந்திர சஷ்டி விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் உங்களது உடல் ஒத்துழைப்பை பொறுத்து சஷ்டி விரதம் இன்றைய தினம் இருக்கலாங்க. இன்றைய தினத்துக்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் பத்து குடையன் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறது. குரு பார்வையானது பத்தாம் இடத்தின் மீதும் விழுகிறது, பத்து குடையின் மீதும் விழுகிறது. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக வியாபாரிகளுக்கு ரொம்ப ஆக்கச்சிறந்த நாளுங்க இன்றைய தினம். வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முயற்சி எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. புதிதாக பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கலாங்க. அதற்கான நல்ல தருணங்கள் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. அல்லது ஏற்கனவே இருக்கிற பிசினஸ் என்ன பெருசா மாத்தணும், என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல யோகம் அமைஞ்சிருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். புதுசா தொழில் ஆரம்பிக்கிறவங்க அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கலாங்க. விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது இன்னும் நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்பொழுதே வந்து பேசிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் தொழிலில் நல்ல வருமானங்கள் உண்டு. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. ஏப்ரல் மாதத்திற்கு முன்னாடி உங்களது கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறுங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கும் தொழிலில். எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் மற்றவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்ற வேலைகளை நீங்க ஈஸியா அப்படி செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அதன் மூலமாக மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கடினமான காரியங்களை எளிதில் முடிக்கிறதுனால உங்களுக்கும் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். மற்றவர்களுக்கும் உங்கள் மீது மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நாளாக, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைதுங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இருந்தாலும் நீங்கள் முக்கியமா இன்னைக்கு கடைபிடிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டுங்க. கோபம், மகிழ்ச்சி, துக்கம் என எந்த உணர்வாக இருந்தாலும் இன்றைய தினம் ஒரு கண்ட்ரோல்ல, ஒரு கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை தருங்க. சமநிலையில் இருக்க இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் செய்த முதலீடுகளுக்கான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே முதலீடுகள் மூலமாக நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக வகையில் அமையும் அப்படின்னாலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய வகையில் செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் சக்தி மிக்க உங்களது காதல் மனநிலையில் நீங்க இருப்பீங்க. எனவே நகைச்சுவையான உங்களது இயல்பான ஒரு குணம் காரணமாகவும் காதல் வாழ்க்கையில இன்னும் அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் தங்களது உணர்வுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களிடம் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் சக்திகள் அதிகங்க. இன்றைய தினம் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு உங்க காதலரோட இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு போதுமான நேரம் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு கொடுக்க முடியாமல் போகலாம். இதனால சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களது இல்வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை பத்தின எதிர்மறையான எண்ணங்கள் மனசுல ஒரு பர்சன் கூட இருக்கக்கூடாதுங்க. எந்த காரியமா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு அந்த காரியத்தை ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் இதில் சிறப்பான நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய வெற்றிகளை தருங்க. எனவே கண்டிப்பாக அதை முயற்சி செய்து பாருங்கள். இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலுடைய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வருதா அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. தினசரி நமது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரல அப்படின்னா நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு நீங்க செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. புதியவர்களும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக தினசரி நீங்கள் உட்கார்ந்த இடத்திலேயே மொபைலில் நோட்டிஃபிகேஷன்கள் தேடி வரும். ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்துகிட்டு இருக்கிறீர்கள். உங்களது ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நம் முக்கியமாக நமது துலாம் ராசி அன்பர்கள் நாவடக்கம் கொள்ள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் பேசும்பொழுது யோசித்து பேசுவது நல்லதுங்க. அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களின் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எதிர்பார்த்த நல்ல லாபங்கள், வெற்றிகள் உங்களது வியாபாரத்தில் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வியாபாரம் சொந்தமாக இருக்கலாம். அது சிறப்பாகவே இன்றைய தினம் அமையுங்க. உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. தண்ணீர் நிறைய குடிங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க.
மேலும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மேலும் மனசிற்கு பிடித்த அது விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, சில பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே பிடித்த பொருட்களை வாங்குவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதியான ஒரு உற்சாகமான நாளாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான சில பயண வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் இன்றைய தினம் சிறப்பாக உங்களுக்கு கைகூடி வெற்றிகளை தரும். சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பலன்களை தருங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பிறமொழி பேசும் மக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய அறிமுகங்கள் கிடைக்கும். இன்னைக்கு அந்த பிறமொழி பேசும் மக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. உயர்வுகள் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எல்லா விதமான சூழல்களும் உங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமைந்து வெற்றிகளை தர உதவிகரமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துவீங்க. இணையதளம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு தொழிலில் நல்ல யோகமான சூழ்நிலைகள், ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. யாரெல்லாம் இணைய இணைப்பை தொடர்புபடுத்தி தொழில் புரியவர்களாக இருக்கிறீங்களோ, வேலை பார்ப்பவர்களாக இருக்கீங்களோ, உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு நமது சேனலை ஒன் மில்லியன் லைக் வர்றதுக்கு, இந்த வீடியோக்கு வர்றதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படி அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக தினசரி நமது வீடியோக்கள் கண்டிப்பாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தாராளமாக நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.